Hi students, eighth standard English அரையாண்டு தேர்வுக்கு உண்டான most important question answer and one words இதெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சயின்ஸுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிட்டோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நமக்கு அரையாண்டு போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டோட்டலாக ஃபைவ் யூனிட் உண்டு, சரிங்களா? முதல் ஐந்து யூனிட் நமக்கு அரையாண்டுக்கு உண்டான சிலபஸ். ஸோ இதில் ஃபஸ்ட்டு யூனிட் ப்ரோஸ் ஒன்றுக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தாலும் உங்கள் புக் பேக்கில் நம்ம எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்கணும். உங்கள் புக் உங்கள் புக் பேக்கில் பேஜ் நம்பர் ஆறில் இருக்கக்கூடிய சினானிமஸ் படிச்சிருங்க, ஆண்டனிமஸ் படிச்சிருங்க, ஃபில்லிங் இன் தென் பிளாங்க்ஸ் படிச்சிருங்க, சரிங்களா? தென் ட்ரூ ஆர் ஃபால்ஸ் படிக்கணும், ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் the ஃபாலோயிங்கில் நம்ம படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா first question, second question, then fourth question, அடுத்ததாக சிக்ஸ்த்து கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். பேராகிராஃபை பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் பாடத்தில் உண்டான பேராகிராஃபை கன்ஃபார்மாக படிங்க. ஏன்னா மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் பாடத்துல இருந்து உங்களுக்கு பேராகிராஃப் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா கேட்டுருவாங்க. ஸோ இதுலேயும் இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஹோமோஃபோன்ஸ். ஹோமோஃபோன்ஸ்ல வந்து நமக்கு ரெண்டு அல்லது மூணு மதிப்பெண் நமக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா கேட்குறாங்க. ஸோ ஹோமோஃபோன்ஸ் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஹோமோஃபோன்ஸை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? இந்த பிக்சர் the correct homophones இருக்கா, இதை படிச்சுக்கோங்க. தென் பேஜ் நம்பர் எயிட்டில் சூஸ் the correct homophones இருக்கும், அதையும் படிச்சுக்கோங்க. அடுத்ததா page number eight and page number நைனில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. அடுத்ததா பேஜ் நம்பர் பதினாலில் உங்களுக்கு ஃபார்மல் லெட்டர் அண்ட் இன்ஃபார்மல் லெட்டரோட ஜென்ரல் ஃபார்மட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு ஒரு மூணு ஒரு பாக்ஸில் மூணு இது கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இதில் வந்து நம்ம வந்து இந்த போலீஸ் கமிஷனருக்கு எக்ஸாம் எழுதுகிற நம்ம லெட்டர் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு எக்ஸாமில் ரிப்பீட்டடாக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூணு லெட்டருமே ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. தென் அடுத்ததாக பேஜ் நம்பர் பதினாறில் நமக்கு ஒரு லெட்டர் ரைட்டிங் இருக்குது. இதில் இந்த ஃபஸ்ட்டு லெட்டர் ரைட்டிங், இந்த எஜுகேஷன் டூர் போகிறதுக்கு ஃபாதர்கிட்ட பெர்மிஷன் கேட்குற மாதிரி ஃபஸ்ட்டு லெட்டர் ரைட்டிங் இருக்கும். ஸோ இதுவும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ அதை ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா grammar part, part of speech, இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. உங்களுக்கு பத்தொன்பது ஐம்பதுல இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் கட்டாயமாக நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ஸ்டார் போட்டிருப்பேன். ஸோ இதோட எக்ஸசைஸ் இந்த இதை என்ன செஞ்சுருங்க அப்படின்னா ஒன் டைம் படிச்சிருங்க. அடுத்த பேஜ் நம்பர் இருபதுல இருக்கக்கூடிய இந்த எக்ஸசைஸ் ஒன் டைம் படிச்சிருங்க. அடுத்து பேஜ் நம்பர் இருபதுல கீழே இருக்கக்கூடிய இந்த எக்ஸசைஸ் ஒன் டைம் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா போயத்தில் நம்ம இருக்கக்கூடிய போயம் என்ன போயம் அப்படின்னா மெமரி போயம். மெமரி போயத்தை ஒன் டைம் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க. இதில் வேற என்னெல்லாம் படிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் the ஃபாலோயிங்கில் அஞ்சு இருக்குது. இந்த அஞ்சில் ஃபஸ்ட்டு ரெண்டு தான் உங்களுக்கு எக்ஸாமில் அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் அலிட்ரேஷன்னா உங்களுக்கு தெரியும்ல, அலிட்ரேஷன் அண்ட் ரைமிங் வேர்ட்ஸ் உங்களுக்கு இதில் வந்து எழுத தெரியணும். ஸோ இதை கட்டாயமாக ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சிருங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்ளிமெண்டல் லீடரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு என்னது கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரக்டர் ஸ்பீக்கர் கட்டாயமாக இதை படிச்சிருங்க. Then choose the best answer, சரிங்களா? இது கண்டிப்பாக படிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இதுல இருந்து நமக்கு எக்ஸாமுக்கு கட்டாயமாக வரும். So choose the best answer இந்த இதை படிச்சிருங்க, முப்பத்தி ஓராவது பக்கத்தில் இருக்கிறத. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட்ச் it match it படிச்சிருங்க. ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐடென்டிஃபை த கேரக்டரும் சூஸ் the best answer தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் சப்ளிமெண்ட் லீடரை பொறுத்தளவுக்கு. ஸோ அதை ஒன் டைம் என்ன செஞ்சுங்க அப்படின்னா தரவு பண்ணிடுங்க, சரிங்களா? அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக யூனிட் டூவை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கம் நம்பர் முப்பத்தி ஏழுல இருக்கக்கூடிய இந்த true or false one time என்ன செஞ்சுங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பக்கம் எண் முப்பத்தி ஒன்பதுல இருக்கக்கூடிய ட்ரூ ஆர் ஃபால்ஸ் படிச்சுக்கோங்க. ஆன்சர் the following கொஸ்டின்ல பொறுத்தளவுக்கு first question, second question, third question important. இதில் எக்ஸாம்பிள் எது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்ததாக பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்று எடுத்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸ் ஃபுல்லாமே என்ன செய்ய வேண்டியதா அப்படின்னா படிக்க வேண்டியதான். சினானிமஸ் படிச்சிருங்க, ஆண்டனிமஸ் படிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் the ஃபாலோயிங்கில் மூணு கொஸ்டின் இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு கொஸ்டின் என்ன செஞ்சுங்க அப்படின்னா படிச்சிருங்க. அதுலேயும் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு என்னது அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பேராகிராஃபை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு பேராகிராஃபுமே உங்களுக்கு முக்கியமான பேராகிராஃப் தான். மொத்தம் நமக்கு அஞ்சு யூனிட் இருக்குது. அஞ்சு யூனிட்ல மூணு யூனிட்ல இருக்கக்கூடிய பேராகிராஃபை தரவு பண்ணிடணும், சரிங்களா? இல்லாட்டா அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு யூனிட்ல இருக்கக்கூடிய பேராகிராஃபை வச்சு என்ன செய்யணும் அப்படின்னா தரவு பண்ணணும். தரவு பண்ணியாச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ரோஸ் ஒரு பேராகிராஃப் அட்டன் பண்ணிடலாம், அவங்க கேட்கக்கூடிய பேராகிராஃப் அட்டன் பண்ணிடலாம். தென் போயத்தில் கேட்கக்கூடிய பேராகிராஃப் என்ன செஞ்சிடலாம் அட்டன் பண்ணிடலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் மூணுல இருக்கிறத தரவு பண்ணிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சிங்குலர் ப்ளூரல் ரொம்ப ஈஸியானதான், சரிங்களா? இந்த யூஎஸ் வந்துச்சுன்னா ஐ போடணும் அப்படிங்கிறத மனப்பாடம் பண்ணிடுங்க. IS வந்துச்சுன்னா இஎஸ் போடணும், யூஎம் வந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு ஏ போடணும். இந்த மாதிரி நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிங்குலர் ப்ளூரல் ரொம்ப ஈஸி தாங்க. ஸோ சிங்குலர் ப்ளூரலும் உங்களுக்கு எக்ஸாமுக்கு நினைச்சுவாங்க அப்படின்னா கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒன் ஆர் டூ மார்க்ஸ் இருக்கும். ஸோ நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் கூடிய சிங்குலர் ப்ளூரலை படிச்சிருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா காம்பவுண்ட் வேர்ட்ஸ். இதில் இந்த நவுன் ப்ளஸ் நவுனுக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் படிச்சுக்கோங்க. ஜெரன் ப்ளஸ் நவுனுக்கு படிச்சுக்கோங்க, நவுன் ப்ளஸ் வெர்புக்கு எக்ஸாம்பிள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நமக்கு ஒருவேளை அந்த சென்டென்ஸில் வெர்பு ப்ளஸ் நவுன் இதுக்கு ஒரு இது சொல்லுங்க, ஜெரன் ப்ளஸ் நவுன் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தாங்கன்னா படித்தோம் அப்படின்னா நம்ம எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டைப்புக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் படிச்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்ததா பக்கம் நம்பர் நாற்பத்தி நாலில் இந்த காம்பவுண்ட் வேர்ட்ஸ் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. தென் இந்த பி செக்ஷன் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹிண்ட்ஸ் டெவலப்பிங், இந்த மூணு ஹிண்ட்ஸ் டெவலப்பிங் இருக்குது. இந்த மூணு ஹிண்ட்ஸ் டெவலப்பிங்கும் ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் ஐம்பதுல இருக்கக்கூடிய டிகிரிஸ் ஆஃப் கம்பாரிசனை ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. தென் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ரெண்டுல இருக்கக்கூடிய இந்த ஏ அண்ட் பியை ஒன் டைம் பார்த்துக்கோங்க. தென் அடுத்ததாக போயம் அப்படின்னோடனே உங்களுக்கு அதில் alliteration, rhyming word, rhyming scheme எல்லாம் ஒன் டைம் பா எழுத தெரியணும். ஸோ அதை ஒன் டைம் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கோ த்ரூ பண்ணியிருக்கேன். அடுத்தது பக்கம் நம்பர் ஐம்பத்தி நாலுல உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர்ல ஃபர்ஸ்ட் மூணு கொஸ்டின்ஸ் கட்டாயமாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததா சப்ளிமெண்டரி லீடர் வந்துருங்க. பக்கம் நம்பர் அறுபதாம் பக்கத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த filling the blanks one time என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. இன்னும் கட்டாயம் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது கேரக்டர் ஸ்பீக்கர் தான் ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததா யூனிட் த்ரீல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். பேஜ் நம்பர் அறுபத்தி ஒன்பதுல இருக்கக்கூடிய இந்த ஆண்டனிமஸ் படிச்சுக்கோங்க. அடுத்ததா கொஸ்டின் ஆன்சர்ல பக்கம் எண் எழுபதுல இருக்கிறதுல first question, then second question, fifth question படிச்சுக்கோங்க. இந்த மூணு பேராகிராஃப்ல இந்த மூணாவது பேராகிராஃப் தான் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ், சரிங்களா? இது உங்களுக்கு எக்ஸாம்பிள் நினைச்சாங்க அப்படின்னா கேட்பாங்க. ஸோ இதுல இருக்கக்கூடிய ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸை ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தரவு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்ததா இந்த சிலபிள் பிரிக்கிறது ஒன் டைம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு ஒன் வேர்ட்ஸ்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா கேட்குறாங்க. ஸோ நமக்கு மேக்சிமம் நமக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடியதான் கேட்பாங்க. ஸோ இது ஒன் டைம் லைட்டாக செண்டம் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இது ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த சிலபிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஒன் வேர்ட்ஸில் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ கிராமர் பார்ட்டை பொறுத்தளவுக்கு ப்ரிப்போஷன் இருக்கக்கூடிய கிராமர் பார்ட், இந்த ஃபில்லிங் இன் the blocks இருக்கக்கூடிய இந்த கரெக்ட் ப்ரிப்போஷன் இதை ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா இதை கேட்டிருக்காங்க. தென் பக்கம் நம்பர் எழுபத்தி எட்டுல இருக்கக்கூடிய இந்த இது ஒன் டைம் பார்த்துக்கோங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போயம் போயம் கொஸ்டின் ஆன்சரில் பொறுத்தளவுக்கு பக்கம் நம்பர் எண்பத்தி ஒன்றில் ஃபர்ஸ்ட் ரெண்டு கொஸ்டின் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பக்கம் நம்பர் எண்பத்தி ஆறில் the choose the correct answer one time என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. Then filling in the blanks one time என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அடுத்ததாக who said the word, அதாவது நமக்கு அந்த கேரக்டர் ஸ்பீக்கர் இருக்கா, இதை ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஏன்னா சப்ளிமெண்ட்ன்ற பொறுத்தளவுக்கு நம்ம கட்டாயம் படிக்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு தான். அடுத்ததா யூனிட் ஃபோருக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். யூனிட் ஃபோரை பொறுத்தளவுக்கு பேஜ் நம்பர் தொண்ணூற்றி அஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ இந்த மூணு கொஸ்டினுமே உங்களுக்கு ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், சரிங்களா? அதில் இந்த செகண்ட் கொஸ்டினும் தேர்ட் கொஸ்டினும் வந்து உங்களுக்கு எக்ஸாமில் நிறையா தடவை என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. ஸோ கட்டாயமாக அதை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஆறில் இருக்கக்கூடிய இந்த எக்ஸசைஸ் ஒன் டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதில் இந்த ஏ எக்ஸசைஸ், தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பி எக்ஸசைஸ், வேற பக்கம் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பதுல இருக்கக்கூடிய அந்த இடியம்ஸ் இந்த இது இருக்கா, இந்த மேட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்களா, இந்த இது இந்த கீழே கொடுத்துருக்கிறது, இதை ஒன் டைம் பார்த்துக்கோங்க. தென் அடுத்ததாக நோட்டீஸ் ரைட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக ஒரு நோட்டீஸ் ரைட்டிங் கேட்பாங்க. ஸோ அதில் இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய இந்த நோட்டீஸ் ரைட்டிங் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் நோட்டீஸ் ரைட்டிங் கட்டாயமாக படிக்கணும். ஃபைவ் மார்க்ஸ் ஒன் ரொம்ப சிம்பிள் தான். ஜென்ரல் ஃபார்மேட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த ஜென்ரல் ஃபார்மேட்டை என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சிருங்க. அடுத்த பக்கம் நம்பர் நூற்றி அஞ்சில் இருக்கக்கூடிய இந்த இது எக்ஸாம்பிள் இந்த கன்ஜெக்ஷன் ஒன் டைம் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ அதை ஒன் டைம் பார்த்துக்கோங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்டென்ஸ் பேட்டர்ன், சரிங்களா? உங்கள் புக் பேக்கில் கூடிய சென்டென்ஸ் பேட்டர்ன் தான் கேட்க போகிறாங்க. ஸோ அதை ஒன் டைம் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா ஒன் டைம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? புக் பேக்கில் கூடிய சென்டென்ஸ் பேட்டர்னை ஒன் டைம் தரவு பண்ணிருங்க. அடுத்ததாக போயம். போயம் கொஸ்டின் ஆன்சர் பொறுத்தளவுக்கு நான் படிக்க வேண்டிய கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பக்கம் நம்பர் நூற்றி ஒன்றில் ஃபர்ஸ்ட் ரெண்டு கொஸ்டின் ஆன்சர் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் சப்ளிமெண்டரி லீடர் அப்படின்னாலே நம்ம கட்டாயமாக படிக்க வேண்டியது என்ன பார்க்கணும் அப்படின்னா ஐடென்டிஃபை the speaker கட்டாயம் படிக்கணும். ஸோ இந்த ஆப்ஷன் டியில் இருக்கிறத கட்டாயமாக என்ன செஞ்சிருங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஃபைவ். யூனிட் ஃபைவ் ப்ரோஸை பொறுத்தளவுக்கு நான் படிக்க வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா புக் பேக்கில் இருக்கக்கூடிய சினானிமஸ், அதாவது பக்கம் நம்பர் நூற்றி இருபத்தி அஞ்சுல இருக்கக்கூடிய சினானிமஸ் ஆண்டனிமஸ் படிச்சிருங்க. கொஸ்டின் ஆன்சரை பொறுத்தளவுக்கு ஒன்று ரெண்டு நாலு, பேராகிராஃபை பொறுத்தளவுக்கு மூணாவது பேராகிராஃப் படிச்சிருங்க. அடுத்தா பக்கம் நம்பர் நூற்றி இருபத்தி ஆறுல இருக்கக்கூடிய இந்த இதை ஒன் டைம் தரவு பண்ணுங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா கிராமர் பார்ட்ல பக்கம் நம்பர் நூத்தி முப்பத்தி அஞ்சுல சரிங்களா இருக்கக்கூடிய இந்த கிராமர் பார்ட் பி பார்ட்ல இருக்கக்கூடிய கிராமர் பார்ட் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ அதை ஒன் டைம் படிச்சுக்கோங்க. அடுத்த நூத்தி முப்பத்தி ஏழாவது பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ஏ, அடுத்ததா இந்த இது மேட்ச் ஃபாலோயிங் இருக்கா இந்த இது. அடுத்ததா போயம். போயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆன்சர் தான் ஃபாலோயிங்கில் first question, second question, fourth question, then கீழே கொடுத்துருக்க கொஸ்டின் ஆன்சரில் ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் மூணு டைம் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா சப்ளிமெண்ட்ரி ரீடரை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டியது சூஸ் the best answer, இந்த மேட்சை ஃபாலோயிங் படிச்சுக்கோங்க. அடுத்ததாக ஐடென்டிஃபை வித் கேரக்டர் ஒன் time படிச்சுக்கோங்க.
இதெல்லாம் நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கனாலே தாராளமாக எக்ஸாமில் நல்ல மார்க் நினைச்சலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். பயனுள்ள வகையில் இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள். வேறு அரையாண்டுக்கு எந்த சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வேணுமோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு நான் நினச்சேன் அப்படின்னா அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.